மக்கள் தொகை மலைகளில் இன்னும் அதிகமாக பெருகிடுது. இயற்கையாக கிடைக்கும் வளங்கள் அங்கே பத்தலை. அதனால மக்கள் கீழே இறங்கி தரைக்கு வர வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் மூன்று வகை நிலங்கள் மட்டும்தான் இருந்தது. அதாவது குறிஞ்சி எனும் மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லை எனும் காடும் காடு சார்ந்த இடமும், நெய்தல் எனும் கடலும் கடல் சார்ந்த இடமும் தான் இருக்கு. விவசாயம் அப்பொழுது தொடங்கப்படவில்லை. மக்கள் மலையிலிருந்து இறங்கி தரைக்கு வந்தாங்கன்னா காட்டுக்கு வந்தாங்கன்னு தான் அர்த்தம். காட்டுலேயும் மரஞ்செடி கொடிகளினுடைய கனி காய்கள் கிடைக்கின்றன. ஆடு மாடுகளின் பால், அதனுடைய இறைச்சி இதெல்லாம் இவங்களுக்கு பயன்படுது. இங்கேயும் தேவைக்கு மேலே எல்லாம் கிடைக்குது. இங்கேயும் ஆரம்பத்தில் ஒரு பொது உடைமை சமுதாயமாக தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. மலைகளின் பரப்பை விட இந்த காடுகளின் பரப்பு மிகப்பெரியதுன்றதால இவங்க மக்கள் தொகை கூடி இருந்தாலும் கூட அவங்களுக்கு ஆரம்பத்தில் சிக்கல் இல்லாத வாழ்க்கை தான் இருந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் அதிக மக்கள் வாழ்ந்தாலே பிரச்சனைகள் உருவாகும் என்பதால கிரித யுகத்தை விட இந்த யுகத்தில் தர்ம சிந்தனை குறைஞ்சிருக்குன்றது வேணா உண்மைதான். இந்த யுகத்துல தான் ராமனின் கதை அரங்கேறியது. கிரியில் வாழ்ந்த காலத்தை கிரிதம் என்று அழைத்தது போல தரையில் காடுகளில் வாழ்ந்த இந்த காலத்தை தரைதம் என்று அழைத்தார்கள். ஆரிய பிராமணர்களால் தரை என்பதை உச்சரிக்க தெரியாது. எனவே அவர்கள் தரை என்பதை திர என்பதுதான் உச்சரிப்பார்கள். அதனால தான் இந்த யுகத்தை திரேத யுகம் என்று சமஸ்கிருதத்தில் மாற்றும்போது அவங்க பதிவு வச்சுட்டாங்க. எனவே பிராமணர்கள் நினைச்சது போல இந்த சொல்லுக்கு மூன்றுன்னு பொருள் கிடையாது. திரேதம் என்பது தரைவாழ் காலத்தை குறித்த ஒரு சொல். இங்கும் மக்கள் தொகை மிகுந்த அளவில் பெருகிட்டு போகுது. அவங்களுடைய அறிவும் கண்டுபிடிப்புகளும் பெருகிட்டு தான் போகுது.